வா வாப்ல. உலகதையா சரணம்
உலகசயன சரணம் எனதுலமிகுந்தருளும் நாராயண. உலகசயன சரணம் எனதுலமிகுந்தருளும் நாராயண.
நாராயணா, ஓம் நமோ நாராயணாய்,
உலகலங்க முதல் எங்கிடவே உலகலங்க முதல் எங்கிடவே கடினவாரா இதயம் நமோ நாராயண. உலகலங்க முதல் எங்கிடவே உலகலங்க முதல் எங்கிடவே கடினவாரா இதயம் நாராயண.
ஓம் நமோ நாராயணா,
உலகசயன சரணம் எனதுலமிகு தருணம் நமோ நாராயண. சுக்கிரம் குற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடம் சங்கரித்திடும் நமோ நாராயண. சுக்கிரம் குற்றிடும் அரக்கரைய சக்கரம் உக்கிரம் குற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடம் சங்கரித்திடும் நமோ நாராயண. உலக சயன சரணம் தங்களுடம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயண நாராயணா, ஓம் நமோ நாராயணாய்.
மச்சகுர்மவதார வாமன நேமத்தை ரச்சன பேர் கொண்ட நாயகனே.
எத்தனை பேர் உண்டு நாயகனே,
மச்சகுர்மவதார வாமனே மத்த ரச்சன பேர் கொண்ட நாயகனே. அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்த.
அச்சுதினி முகந்தோனந்த ஸ்ரீ வைகுண்டா,
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்த. பச்சவி குந்தேருந்தல் பச்சவி குந்தேருந்தல் பச்சவி குந்தருந்தல் முதலே வேண்டியது இதுவே. உலக சயன சரணம் எனதுலமிகு திருச்செந்தூரும் நாராயண
நாராயணா.
நாராயண நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிஓ நமோ நாராயண நமக்கு. காரணத்தின் தத்துவத்தை கருத்தில் கொண்டு கலகக்காரன் நாரதன் எனும் பெயரை கொண்டரான அதிகாலை எழுந்து இதேறும் அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு சுருதியின் முழுவரும் என்ன தூய மொழி புலவர்களதாகவும் பெருது பெருமை என்ற தும் வெற்றி கண்டுனை வாழ்த்திட வந்தேன். பருதுகே வானதே பொன்சை பேரொழி கதிரை கருது நின்னை வணங்கிட வந்தேன். கதிர்கொண்டான் முகம் அடுத்தி சக்தி என்று பகவானை பிணைந்து மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆகாய மார்க்கமாக இந்த பூலகம் வந்து கொண்டிருக்கிறேன். எமது தொழிலோ ஒரு நாளைக்கு ஒரு கலகமாவது செய்யாவிட்டால் எனது சரசாகப்பட்டது ஆயிரத்தி அடிச்சு கொண்டதாக சாபத்தை சொன்னார். அப்பேற்பட்ட சாபத்தின்படி கலகம் எங்கே, கலகம் இங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளைகளை கலகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தார். யாரை வணங்க வேண்டும், யாரை வணங்கினால் எமது கலகம் இந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றால்
போடும்.
நாரதராக வேடந்தாங்கி நடிக்கும் தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வந்தவரை வரவேற்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தி இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கும் அத்துணை அன்பு சார்ந்த குணங்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். நன்றி.
இங்கு பறையங்குளத்தை சேர்ந்த புஷ்பவள்ளி அன்பு உள்ளம், இங்கு மிருதங்க வாசிக்கும் என்ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கும் எனக்கும் தலா நூறு நூறுரூவா இரநூறுவா என்பது பெருமை சேர்த்த அன்பு பாசமுள்ள அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் மணி என்ற கந்த கடவுளுக்கு சொந்தமான இந்த இடத்திலே அந்த கந்த பெருமானை வணங்கி அவரோடு இணங்கி வழி தேடுவோம் கழகத்திற்கு. நாராயண. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி வாசியிடம் வறுமை பசி தின்றிடும். அன்பே திருநாள் காடுவிடும், அன்பே திருநாள் காடுவிடும். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி வாசியிடம் வறுமை பசி திங்களிடும்.
அன்பர் திருநாள் காணுமிடம், அன்பர் திருநாள் காணுமிடம்.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
அருகினில் கூடிய கூட்டங்க தலையா கடலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவர்களுக்கும் குமரன் அவனும் தலையா. கோவியின் அருகினில் கூடிய கூட்டங்க தலையா கடலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவர்களுக்கும் குமரன் அவனும் தலையா. மங்கையரி குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை பார்க்கும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை காக்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்க முகம் ஒன்று, சொல்கடிகள் தீர்த்து வைக்கும் வல்ல முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம் ஆறு முகம் இங்கு. மங்கையரி குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை பார்க்கும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை காக்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, சொல்கடிகள் தீர்த்து வைக்கும் வல்ல முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம் ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
பொன்னழகு வரும் வண்ணமையில் தங்கா, கண்மலரில் இன்னருளை காட்டி வரும் கந்தா. பொன்னழகு வரும் வண்ணமையில் கந்தா, கண்மலரில் இன்னருளை காட்டி வரும் கந்தா. நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் கந்தா முருகா. நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் கந்தா முருகா. வருவாய் அருள் தருவாய் முருகா. அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம்
தினமும் கூடும் தெய்வாம்சம், தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
தேடி தேடி
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன்
அரசாங்கம். அருவம் உருவமாகி நன்றி நன்றி. அனாதியாய் பலமாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளங்குதொரு மீனியாக கருணைக்கு முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தனன் உலக உய்ய என்ற கந்த கடவுளை வணங்கிவிட்ட போதிலும் கூட பெருமை மிகிடம் இடத்தை பார்க்கின்ற வேளைகளை வர்ணிக்க வேண்டும் என்ற அவா இருந்தாலும் கூட ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளிகை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் உடத்தாளை புவி அடங்கு காத்தாளை என்ற ஆதிசக்தி உமையம்பிகை காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மதுரை அமதியிலே மீனாட்சியாக, இப்படி ஊருக்கு ஒரு பெயருடன் விளங்கக்கூடியவளை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் போட்டிருக்கேன். நிறைஞ்ச மனசு பாடுவோமா?
ம் சரியா.
நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி ஒண்ணு நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாகி மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி கண்ணில் தொட்டியங்குடம் குடம் தெரியுதடி மகமாயி. நமையாளும் நாயகியான மகமாயி கண்ணிமை வாழ காத்திடுவார் கருமாரி உமையவனவளே இமவான் மகளே சமயத்தில் வருவதில் அவளே எங்கள் சமயபுரத்தால் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தோம் தஞ்சை முத்துமாரி. முந்தை வினைகளை கலந்தறிவாள் தாய் மகிழகிலே முண்டக கண்ணி கோலவழி பத்ரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாய் தாய் வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்த போதும் பார்த்தாவினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. நார்த்தமலை வாழும் வாழும் நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திருசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்த போதும் பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் மறந்தோடும்.
கருமாரி கண் பார்த்தா போதும்
தாளமெல்லாம்
நன்றி நன்றி நன்றி. ஆலோலம் சோ கூவியது குயிலா அல்லது குழலா?
இங்கே இருக்குது.
எவ்வளவு தூரத்தில் கேட்குது. குழலெழுதி ஆழெழுதி என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொல்லையும் மீறி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பாடிய பன்மொழியின் சாரீரமே எப்படி இருந்தால் சரீரம் எப்படி இருக்கும் என்று பார்க்கக்கூடிய வேளையில் அதிகாரம் வருவோமா?
ம்
கூட்டத்திலையா அதிகாரம் பாட்டு பாடுவா?
ம்
நதியோரம் நானல் ஒன்று நானும் கொண்டு கொண்டு நாட்டியமாடுது
மெல்ல
நான் அந்த என் சொல்ல நதியோரம் நதியோரம் நீயும் சொல்ல நான் அந்த ஆனந்தம் சொல்ல. மெல்லிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதல்ல, மழையை மூடுவதல்ல.
விண்ணிலே மேகம் மழை தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழை மூடுவதென்ன?
முகில்தானோ, முகில்தானோ,
முகில்தானோ, முகில்தானோ.
சுந்தர பூவிருக்கு, சுந்தர பூவிருக்கு,
தீயில தோட்டம் அது தேவதையாட்டம் உள்ளுவதென்ன?
நல்ல சித்திர கொண்டாட்டம் காகாலத்தில் காதலன் காதலி செல்ல நான் அந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் நீயும் சொல்ல நான் அந்த ஆனந்தம் சொல்ல.
லா, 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 லா.
வண்டு பொய்தனை மதனமண்டார வள்ளி கண்டை கொடுத்த விழிகளை இங்கு தேடுதம்மா. கொலுசு சத்தம் கேட்கையிலே வேடம் தந்தி குமரி பொண்ண பார்க்கையிலே மொழி
மின்னலடிக்குது, மின்னலடிக்குது.
கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா?
கொலுசு சத்தம் கேட்கையிலே
குமரி பொண்ண பார்க்கையிலே
கூட்டத்திலே கோயில் புறா
யாரை இங்கு
தேடுதம்மா.
நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது. உன் பார்வையில் வாழ்வேட்டுது, உன் ஆசையும் தாலாட்டுது.
கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா?
கொலுசு சத்தம்
அடிக்குது மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது.
குமரி பொண்ண பார்க்கையிலே கூட்டத்திலே கோயில் போனா கூட்டத்திலே கோயில் போனா
கூட்டத்திலே கோயில் புறா தேடுதம்மா.
அழகல்ல ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல எல்லாம் மண்ணா கரஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளியிலே, கணை எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
எல்லாம் மண்ணா கரஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ளனோ வாழ்ந்தனே.
நான் ஒன்ன நினைச்சு வாழ்ந்தே உள்ள நோக அழுதனே. கண்ணா
கண்ணா
கண்ணா என்று சொன்னதெல்லாம் இல்லையா? நம்ம காதலுக்கு யாரு ஒரு தொல்லையா?
கண்ண திறந்தா ஒளியிலே, எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
நமக்கு காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. சாதி மதம் பார்த்து நாமும் பழகலே, அந்த சங்கதியும் நமக்கு ஒன்றும் தெரியலே.
கண்ண திறந்தா ஒளியிலே, எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
கரஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடவா,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
உள்ள உனக்கு புரிஞ்சா போதும் ராசாத்தி.
கண்ண திறந்தா
உன்னையும் உன்னையும் பிரித்தா உலகமில்லை. எனக்கும் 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 விளங்கவில்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன். இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
திறந்தா ஒளியிலே, நடவில்லை, வாழ்ந்து வந்தேன் மனசுல.
உன்னை நினைச்சு எல்லாம் மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப மண்ணா மறந்து போச்சு ஆசையே, இல்லாம கறந்து மறந்து போச்சு ஆசையே. போச்சான்னு எவ்வளவு சந்தோஷம். அந்த கழகத்துக்கு தேடி ஆக வேண்டியதை கவனிப்போம். நாராயணன்.
இங்கே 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 தர்ம முனீஸ்வர் மேல் பாட சொல்லி ராவணாம் முத்துப்பாண்டி நூறு ரூபாய் அன்பை பெருத்துற அன்பு உள்ளத்திற்கு நெஞ்சானந்த நன்றி நன்றி.
அந்த ரவிகுங்கு தேவ துந்தவி முழங்க வந்த
அந்த ரமிகந்தி தேவே துந்திர முழங்க வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சாமிக்கு தகுந்த
வணங்கி எந்த கந்தசாமி கேத்தகுந்த
சுந்தரம் நிறைந்த பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தார், எந்த உலகெங்கு ஏன் வந்தார்?
ஏன் வந்தா.
வரட்டும், அவரை சந்தித்த பிறகு ஆக வேண்டியதை பார்ப்போம்.